வாரம் ஒரு நாள் வர்றது, ஆறு நாள் லீவு, அடுத்த நாள் வர்றது. இந்த ஆறு நாளில் எந்த பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட் இருந்தாலும் எந்த ஆக்ஷனும் கிடையாது. The politics for T V K T V K is only through ten fifteen twenty minute speech of Vijay. அதாவது தாவேக்காவோட அரசியல் என்பது வாரம் ஒரு நாள் பஸ்ஸு மேலே ஏறி நின்னுங்கன்னு ஒரு இருபது நிமிஷம் விஜய் பேசுவார், அது ஒன்று தான் அரசியல். மற்ற நாள் பூரா மற்ற ஆறு நாளோ ஆறரை நாளோ அந்த ஏழு நாள் இருபது நிமிஷத்தை கழிச்சிட்டிங்கன்னா அத்தனையுமே வந்து உலகமே இடிஞ்சு விழுந்தாலும் அவங்க ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. இது இது என்ன கட்சி இது? இந்த கட்சியால் எப்படி திமுக மாதிரியான ஒரு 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 ராட்சசனை எப்படி வந்து இவங்களால வந்து எதிர் அரசியல் ராட்சசனை, பொலிட்டிக்கல் மான்ஸ்டர் அவங்க டிஎம்கே, அவங்கள எப்படி உன்னால் வந்து எதிர்கொள்ள முடியும்? எப்படி எதிர்ப்பீங்க திமுக மாதிரியான ஒரு பொலிட்டிக்கல் மான்ஸ்டரை? அது விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறாங்க, எப்படி அவங்கள நீங்கள் எதிர்க்க முடியும்?
நாகப்பட்டினத்துலாச்சும் it went to twenty fifteen minutes வரைக்கும் போச்சு. திருவாரூரில் it was nine minutes nine and half மினிட்ஸுங்கிற நிலைக்கு தான் போச்சுங்கிறாங்க. நீங்கள் ஒரு மாவட்டத்துக்கு தான் போகிறீங்க, ஒரு மாவட்டத்தில் ஆறு தொகுதி இருக்குன்னா நீங்கள் தனித்தனியாக அட்ரஸ் பண்ணுறது பண்ணாலே உங்களுக்கு அது கூட வரணும் இல்லை?
வராது.
அதுதானே
இப்போ ஒம்பது நிமிஷம் தான் பேசுகிற, ஒம்பது ரெண்டு மணி. Thiruvarur is a crucial crucial district. இதை விட நாமக்கல்லை விட திருவாரூர், ஏன் கருணாநிதி ஊர், ஸ்டாலின் ஊர், ஃபர்ஸ்ட் ஃபேமிலியோட ஊர். அப்போ திருவாரூர் தான் ஃபோக்கஸ் அதிகமாக வந்துடும், அட்டாக் அதிகமாக திருவாரூரில் தான் இருந்திருக்கணும்.
அவங்களோட ரியாக்ஷன்ல இருந்தும் தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நாள் அதே இடத்துல கூட்டம் போட்டு அவங்க நடத்தி காட்டுறாங்க அப்படிங்கிறதுல இருந்து அந்த ரியாக்ஷன் மூலயமாவும் நீங்கள் அதை அவங்களுக்கு அது எவ்வளோ குரூஷியல்னு புரிஞ்சுக்கலாம்.
ஆமாம், புரிஞ்சுக்கலாம். பார்ட்டியோட டிஎன்ஏலே ப்ராப்ளம் இருக்குது. இண்டிவிஜுவலாக வந்து ஹ ஹைரார்கியோ அல்லது வந்து பிளான் பண்ண தெரியலன்றதெல்லாம் ரொம்ப அபத்தமான childish assessments. I am saying it's a D problem in the D N A. அது the very ஸ்ட்ரக்சர்னு ரொம்ப டீசெண்டாக சொல்லலாம். அது தமிழில் கருவின் குற்றம்னுவாங்க. கருவின் குற்றம்னா பொலிட்டிக்கலி, not otherwise. Clarity இல்லை, ஐடியாலஜி இல்லை, ஒரு நபரை தாண்டி அங்கே யார் இருக்கான்னே தெரியல. ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் அதுக்கு பிறகு வந்து மீட்டிங் பேசி முடிச்சோன்னா அவரையும் அங்கே மேலே ஏற்றி, இவர் தான் மாவட்ட செயலாளர், இவர் உங்கள் பிரச்சனைகளுக்காக போராடுவார், நீங்கள் எந்த பிரச்சனைலாம் அவர்கிட்ட கொண்டு வரலான்னு ஒருத்தரை அனௌன்ஸ் பண்ணிட்டு போனால் அடுத்து அங்கே பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி அவரை சுற்றி ரிவால்வ் ஆகும். நீங்கள் அந்த மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ண மாட்டேன்றீங்க. எதுக்குன்னா நீங்கள் சொன்னது தான் ஸ்ட்ரக்சரல் ப்ராப்ளம். ரொம்ப டீசெண்டாக சொன்னான்.
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய மூன்றாவது வார அந்த வார இறுதி மக்கள் சந்திப்பு பயணம் அப்படிங்கிறது ஏற்கனவே கடந்த வாரம் நான்கு மாவட்டங்கள் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கிறார். அடுத்த ஐந்து நாட்கள் ஐடிலாக இருந்திருக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய சோஷியல் மீடியா ஹேண்டிலில் ஐந்து நாட்களுக்கு முன்பாக இட்ட பதிவு, போயிட்டு வந்து அந்த மக்களை சந்தித்தது குறித்து இட்ட நிகழ்ச்சி பதிவோடு நிற்கிறது. இந்த ஐந்து நாட்கள் எந்த பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டியும் இல்லாமல் இருந்துட்டு இப்போ திரும்ப போறாரு. பிப்ரவரி வரைக்கும் இந்த பயண சந்திப்பு அப்படிங்கிறத எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா ஒரே நாளில் மூணு மாவட்டம் போக முடியலன்னு ரீஷெடியூல் பண்ணியிருக்காங்க. பிப்ரவரி வரைக்கும் வெறும் வீக்கெண்ட் மட்டுமே பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருபத்தாறு தேர்தலுக்கு எப்படி பொசிஷன் பண்ண முடியும்னு நினைக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
கொஸ்டின் பண்ண முடியாதுங்க, சீரியஸ் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. நீங்கள் இதை ஒரு மா இதை ஒரு ஏர்லி ஸ்டேஜஸாக வச்சுக்கிட்டு இதை வந்து ஒரு ஏர்லி பேர்டு என்ட்ரியாக அவரை பொறுத்த வரைக்கும் இதை வந்து ஒரு டேக் ஆஃபுக்கான ஒரு ட்ரையலாக பார்த்துக்கிறாருன்னா இது okay. Because is a is a new bird in politics. Certainly is not an early bird. அது எடப்பாடி இருக்கார், ஸ்டாலின் இருக்கார், எல்லோரும் இருக்காங்க. கேம்பெயினை ரெண்டு பேருமே இவருக்கு முன்னால் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ ரெண்டு வாரம் வந்து நான்கு நகரங்களுக்கு போயிருக்கார், நான்கு மாவட்டங்களுக்கு போயிருக்கார். திருச்சி அண்டு
அரியலூர்,
அரியலூர், நாமக்க நாக நாகப்பட்டினம், திருவாரூர்.
நாகப்பட்டினமும்.
இப்போ நாளைக்கு வந்து நாமக்கல் அண்டு கரூர். ஒரு நாள் வர்றது, ஆறு நாள் விடுமுறை. அதாவது வெளியில் வர்றது வராததை விட முக்கியமானது கான்ஸ்டன்ட் ஆக்டிவிட்டி, பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி. சரி, இன்றைய இளைஞர் தலைமுறைக்கு இன்றைய உலகம் வந்து சோஷியல் மீடியாவில் இயங்குதுன்னா சோஷியல் மீடியாவில் அது ஒரு ஆக்டிவாக இருக்கணும். அதுவும் இல்லை. இப்போ நீங்கள் தான் என்கிட்ட சொன்னீங்க, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது என்கிட்ட சொன்னீங்க, கடந்த வாரம் அவர் போயிட்டு வந்த பிறகு அடுத்த நாள் ஒரு ட்வீட் போட்டார் நன்றி தெரிவித்து. இப்போ அஞ்சு நாளாக எந்த ட்வீட் ட்வீட்டுமே இல்லைன்னு. இன்றைக்கி ட்வீட்டில் தான் வந்து உலகம் இயங்குது. பாலிட்டிஷியன்ஸ் வந்து ட்விட்டரில் தான் இயங்கிக்கிட்டு இருக்காங்க அக்ரஸிவாக.
இந்த ஐந்து நாட்களில் திமுக அரசின் மீது எந்த விமர்சனமும் இல்லையா?
எக்கச்சக்க பிரச்சனைகளுங்க திமுக அரசின் மீது. நான் சொல்கிறேங்க, கடந்த முறை அவர் வந்து நாமக்கல்ல பேசுறதுக்கு, இதில் திருச்சி திரு திரு இதில் நாகப்பட்டினத்தில் பேசுகிறதுக்கு முதல் நாளுன்னு நினைக்கிறேன், உச்சநீதிமன்றம் நர்சஸ் செவிலியர் பிரச்சனையில் கடும் கண்டனங்களை தெரிவித்தது.
திருச்சியில இறங்கி
ஊதிய தொகுப்பு ஊதியம் கொடுக்கக்கூடிய பர்மனன்ட் ஸ்டாஃப் நர்ஸுக்கு ஐம்பத்தஞ்சாயிரம்னா இவங்களுக்கு பதினெட்டாயிரம் சுரண்டுறீங்க நீங்கள், இலவசங்களை பணம் இல்லைன்னா இலவசங்களை கொடுக்க காசு இருக்குது, இதுக்கு உனக்கு காசு இல்லையான்னு கேட்டாங்க.
சுரண்டுங்கள் கேட்டாங்க.
இது அவர் முதல் நாள் பேசினது. சரி, அது அது அடுத்த அந்த அஞ்சு நாளில் அதையும் சேர்த்துருக்கணும். அதுக்கு பிறகு திங்கட்கிழமை கருணாநிதி செலவு வைக்கிறதுக்கு தடை விதிச்சது. இதை பற்றி ஒரு ட்வீட் போட முடிஞ்சுதா விஜயால? என்ன பாலிடிக்ஸ் பண்ணுறாரு விஜய்?
கிட்னி திருட்டு எஸ்ஐடிக்கு எதிராக அப்பீல் போயிருக்கிறாங்க.
அப்பீல் போயிருக்காங்க.
நீங்கள் கிட்னி திருட்டு அங்கே மென்ஷன் பண்ணீங்க, திருச்சியில் பேசும்போது மென்ஷன் மட்டும் பண்ணீங்க ஆன்லைனில்.
இதை பற்றி திருட்டுன்னு மென்ஷன் பண்ணீங்களே, அப்பீலுக்கு போயிருக்காங்களே, இந்த மோசமான ஒரு நிலைமையை பற்றி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
இப்போ அப்போ டிவி கேக்கு கருத்தே இல்லாமல் இருக்கிறதுன்னு பார்க்க வேண்டியிருக்கா?
ஆமாம், கருத்தே கிடையாது, பாலிடிக்ஸே தெரியல தாவக்காக்கு. இது கிடையாது இப்போ அரசியல். அது உங்கள் எதிர்க்க வந்து ஒரு ஜாம்பவான், out and out it's a political party, they are political animals. இந்தியாவிலே வந்து the most robust regional political party, most aggressive political party D M K. ஆனால் பட்ட எம்ஜிஆரும் ஜெயலலிதாவுமே தண்ணி குடிச்சாங்க அவங்கக்கிட்ட.
உங்களோட எலெக்ஷன் மெஷினரிங்கிறது
அவங்க election machinery is fantastic election machinery. அது இன்றைக்கி அவங்கக்கிட்ட இருக்க பணம் வந்து, திமுக கிட்ட இருக்க பணம் வந்து அன்மேட்சபிள். அதுக்கு அதுக்கு நிகரே கிடையாது தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில். அவ்வளோ பணம் அவங்க வச்சுருக்காங்க. ஆகவே வந்து இந்த திமுகவை எதிர்க்கணும்னா உங்களுக்கு கொஞ்சமாவது வந்து ஹோம்ஒர்க்கு தெரியணும். வாரம் ஒரு நாள் வர்றது, ஆறு நாள் லீவு, அடுத்த நாள் வர்றது. இந்த ஆறு நாளில் எந்த பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட் இருந்தாலும் எந்த ஆக்ஷனும் கிடையாது. The politics for Thaveka T V K is only through ten fifteen twenty minute speech of Vijay. அதாவது தாவேக்காவோட அரசியல் என்பது வாரம் ஒரு நாள் பஸ்ஸு மேலே ஏறி நின்றுங்கன்னு ஒரு இருபது நிமிஷம் விஜய் பேசுவார், அது ஒன்று தான் அரசியல். மற்ற நாள் பூரா மற்ற ஆறு நாளோ ஆறரை நாளோ அந்த ஏழு நாள் இருபது நிமிஷத்தை கழிச்சிட்டிங்கன்னா அத்தனையுமே வந்து உலகமே இடிஞ்சு விழுந்தாலும் அவங்க ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. இது இது என்ன கட்சி இது? இந்த கட்சியால் எப்படி திமுக மாதிரியான ஒரு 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 ராட்சசனை எப்படி வந்து இவங்களால வந்து எதிர் அரசியல் ராட்சசனை, பொலிட்டிக்கல் மான்ஸ்டர் அவங்க டிஎம்கே, அவங்கள எப்படி உன்னால் வந்து எதிர்கொள்ள முடியும்? எப்படி எதிர்ப்பீங்க திமுக மாதிரியான ஒரு பொலிட்டிக்கல் மான்ஸ்டரை? அது விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறாங்க, எப்படி அவங்கள நீங்கள் எதிர்க்க முடியும்? போன வாரம் பேசுனதுக்கும் இந்த வாரம் பேசுனதுக்கும் நடுப்புற முக்கியமாக டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், அந்த முக்கியமான டெவலப்மெண்ட்ஸ்ன்றது இப்போ எதிர்கட்சிகள் என்ன அதிமுகவோ அல்லது பிஜேபியோ அல்லது செக்ஷன் ஆஃப் மீடியாவோ வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாக இருந்து அதுக்கு நீ பதில் சொல்லாமல் போனால் கூட பரவாயில்ல, ஓகே, அதுக்கு வந்து கிரெடிபிலிட்டி இல்லை, எதிர்கட்சி பேசுவான், திமுக பிடிக்காத மீடியா பேசுவான்னு எதிர்த்து கடந்து போகலாம். Supreme Court, the highest court of the land, இந்த தேசத்தோட உச்சநீதிமன்றம் ரெண்டு விவகாரங்களை திமுக அரசின் தலையில் ஓங்கி குட்டி இருக்கிறது. நீங்கள் வந்து நர்சஸ் விஷயத்தில் வந்து சுரண்டுறதுக்கு பணம், இலவசங்களுக்கு பணம் இருக்குது, நர்ஸுக்கு சம்பளம் கொடுக்க பணம் இல்லையா? ஒரே வேலை செய்கிற நர்ஸுங்களுக்கு பர்மனெண்ட் நர்ஸுக்கு ஐம்பத்தஞ்சாயிரம், டெம்பரரி நர்ஸுக்கு பதினெட்டாயிரம்னா இது வந்து சுரண்டல் இல்லையான்னு மிக மோசமான ஒரு கண்டனத்தை உச்சநீதிமன்றம் தெரிவிச்சிருக்கு. ரெண்டாவது, கருணாநிதி செலவு வைக்கிறது, உங்கள் செத்துப்போன தலைவர்களுக்கெல்லாம் அரசாங்க பணத்தில் செலவு வைக்கிறத அனுமதிக்க முடியாது. எவ்வளோ பெரிய டெவலப்மெண்ட் இது ரெண்டும். இந்த ஆறு நாளில் த விஜய் கிட்டேருந்து அவங்க கட்சி கிட்டேருந்து ஏதாவது ஒரு ரியாக்ஷன் வந்ததா? அப்போ என்ன இப்போ அரசியல் பண்ணுறீங்க நீங்கள்? இதெல்லாம் எப்படி வழங்க? இதே எதிர்கட்சியாக திமுக இன்னைக்கு இருந்திருந்து புதுசாக ஒருத்தன் கட்சி ஆரம்பித்து அவங்கள சேலஞ்சு பண்ணியிருந்தான்னா நார் நாராக கிழிச்சிருப்பாங்க. ஒன்றும் இல்லை, விஜய்க்கு எதிராக ஒன்றரை கோடி ரூபாய் இன்கம் டேக்ஸ் ஃபைன் வந்ததுன்னு சொன்னது அவங்க திமுகவோட அவங்களோட பெய்டு மவுத்ஸை வச்சு சோஷியல் மீடியாவில் எவ்வளோ வீடியோ போட்டிருக்காங்க பாருங்கள். அப்போ அதை செய்கிறான்ல, தப்போ ரைட்டோ செய்கிறான்ல. திமுகவோட பெய்டு மவுத்ஸை வச்சு வாடகை வாய்களை வைத்து இன்கம் டேக்ஸ் ஒன்றரை கோடி ரூபாய் ஃபைன் போட்டதை எதிர்த்து விஜய் போட்ட பெட்டிஷன் டிஸ்மிஸ் ஆகிருக்குது. Of course it's a legal process, அடுத்த ஃபார்மில் அவருக்கு ஜஸ்டிஸ் கிடைக்கலாம், இது ஆன்கோயிங் ப்ராசஸ். ஆனால் அதை பொலிட்டிக்கலாக அவங்க எப்படி திருப்புறாங்க இன்றைக்கி?
எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியுது இல்லை.
வசமாக மாட்டிய விஜய் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்கல்ல அவங்க வாடகை வாய்களை வச்சு ஒரு நூறு பேர் வீடியோ போடுறோம், அப்படி தான் இருக்கணும். அப்போ இது உங்களுக்கு இந்த பாலிடிக்ஸே உங்களுக்கு தெரியலையாங்க. மக்களை பாதிக்கக்கூடிய எல்லாமே அரசியல் தானே. கடந்த முறை நீங்கள் பேசியதற்கும் இன்றைக்கும் நடுவில் ரெண்டு மேஜர் டெவலப்மெண்ட்ஸ் சுப்ரீம் கோர்ட்டில் நடந்திருக்கு. வெளியில் நடக்கலை, அப்போசிஷனோ இவங்களோ பண்ணல. நீங்கள் என்ன பண்ணீங்க அதுக்கு? உங்களால் என்ன பேச முடிஞ்சது? ரியாக்டே பண்ணலையே நீங்கள். இது இந்த மாதிரி இஷ்யூவில் தானே கவர்மெண்ட்டை பின் டவுன் பண்ணணும்.
இப்படி நடந்ததாவது விஜய்க்கு தெரியுமா? இப்படி ஒரு டெவலப்மெண்ட் சுப்ரீம் கோர்ட்டில் நடந்திருக்குன்றது விஜய்க்கு தெரியுமா? விஜய் கூட இருக்கவங்களுக்கு தெரியுமா? இத்தனைக்கும் பேப்பரில் எல்லாம் வந்திருக்கு. முக்கியமான பேப்பர் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்திருக்கு, இந்துவில் வந்திருக்கு. பேப்பரை ஒழுங்காக படித்தா கூட அரசியல் தெரியுங்க. அது கூட இல்லைன்னா அப்புறம் என்னங்க பண்ணுறது?
இப்போ பிப்ரவரி வரைக்கும், பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் அவங்க அந்த வீக்கெண்ட் ஸ்கெடியூல்ஸு, டூர் ப்ரோக்ராம்ஸ் அப்படிங்கிறது இருக்கிறது. அதற்கு பிப்ரவரின்னு வந்துருச்சுன்னா எப்படியும் ஏப்ரல் ஃபஸ்ட்டு வீக்கில் இல்லை ஃபஸ்ட் ஃபேஸ்லன்னு எலெக்ஷன்ஸ் டென்டேட்டிவாக எதிர்பார்த்தா கூட அவர்கிட்ட ஏறத்தாழ நாற்பத்தஞ்சு ஐம்பது நாட்கள் தான் இருக்கும். உங்களுக்கு மாவட்ட தலைநகரங்களுக்கு மட்டும் போவதற்கே இத்தனை மாதங்கள், ஆறு மாதம் வரைக்கும் எடுக்குதுன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி எப்படி போக முடியுங்கிற கேள்வி வரும்ல.
போக முடியாது. நான் கேட்குறேன், போய் என்ன பண்ண போகிறேன்றான். நீங்கள் கேட்குறது போகிறது, அதை நான் ஒத்துக்கிறேங்க. எஸ், போகலன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு நெருக்கடி தாங்க. உங்கள் ப்ரெசன்ஸ் அங்கே இல்லைன்னா நெருக்கடி. ஏன்னா உங்கள் ஒருத்தர் முகத்தை வச்சு தான் கட்சி இருக்குது, செகண்ட் ரேங்க் லீடர்ஸ் இல்லை. ரெண்டாவது, உங்களோட ஃபிசிக்கல் ப்ரெசன்ஸை தவிர, உங்களோட ஃபிசிக்கல் ப்ரெசன்ஸை தாண்டி வேறு எந்த பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டியும் உங்கள் பார்ட்டிக்கு இல்லை. அப்போ உங்களோட ஃபிசிக்கல் ப்ரெசன்ஸ் வந்து it's a major thing. அப்போ நீங்கள் கேட்குறது வந்து பிப்ரவரி வரைக்கும் இதை பண்ணீங்கன்னா மார்ச் ஏப்ரல் சார், மார்ச்சில் உங்களுக்கு ஃபஸ்ட் வீக்கில் நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துடும் சார். அது ஏப்ரலில் வந்து வைக்கிறானா மேலே வைக்கிறானான்னு தெரியல. லாஸ்ட் டைம்லாம் ஏப்ரலே வச்சு இது வரைக்கும் நம்மளோட வரலாறு இல்லைன்னா ஏப்ரல் செகண்ட் வீக்கில் நம்ம கதையை வச்சு முடிச்சுடுவோம். மற்றவங்களுக்குலாம் மே செகண்ட் வரைக்கும் வரைக்கும் ஓடும். மே தேர்ட் வீக் வாக்கில் நமக்கு ரிசல்ட் வரும்.
அவங்களுக்கு பல ஃபேஸஸ், வெஸ்ட் பெங்கால்லாம் நாலஞ்சா பிரிச்சிருவாங்க, நமக்கு ஃபர்ஸ்ட்ல வந்துடும், வச்சு முடிச்சுடுவாங்க.
ஆமாம், அவங்களுக்கு வந்துடும். தமிழ்நாடையும் கேரளாவையும் ஒரு ஃபேஸில் வச்சு முடிச்சுடுவோம் எப்பயுமே. ஸோ நம்ம வந்து ஏப்ரல் ஃபஸ்ட் வீக்குக்கே ரெடியாக இருக்கணும்.
ம்
ஏப்ரல் ஃபஸ்ட் வீக்குக்கே ரெடியாக இருக்கணும்னா உனக்கு மார்ச் ஃபஸ்ட் வீக்கில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். மார்ச் ஒன்றாம் தேதியே கூட நோட்டிஃபிகேஷன் வந்துடும். மார்ச் ஒன்றாம் தேதியே நோட்டிஃபிகேஷன் வருதுன்னா நீ பிப்ரவரி பதினஞ்சு தேதிக்கு எல்லாத்தையும் ரவுண்ட் அப் பண்ணி ஆகணும். பிப்ரவரி பதினஞ்சுலேயே நீ ரவுண்ட் அப் பண்ணணும்னா இன்றைக்கிலேருந்து எவ்வளோ இது முடிஞ்சு போச்சு, செப்டம்பர் முடியுது, நாலரை மாதம் தான் இருக்குது. Five months all or maximum five months தான் இருக்குது.
இதில் மான்சூன் மழை வந்தது அப்படின்னா அது கம்ப்ளீட்டாக அவுட் ஆகிடும்,
மான்சூன் வந்துன்னா ஆ சரியான வார்த்தை. இதில் வந்து நீ அக்டோபர் நவம்பரில் உங்களுக்கு மான்சூன் வந்துன்னா எல்லா ப்ரோக்ராமும் அடி வாங்கும்.
ஆடி வாங்கும்.
அப்போ இதில் என்ன அரசியல் இது? ரெண்டாவது, பஸ்ஸில் போய் நின்றுங்கன்னு ஒரு கூட்டத்தில் நின்றுங்கன்னு போன தடவை சொன்ன மாதிரி நான் மூணு நிமிஷம் தான் பேசுவேன், அதுக்கே எவ்வளோ கட்டுப்பாடான்றாரு. சிரிப்பாக தான் வருது கேட்குறதுக்கு, பாவமாக இருக்குது. நான் பேசுகிறதே மூணு நிமிஷம், அதுக்கு ஏன்டா இவ்வளோ கட்டுப்பாடு விதிக்கிறீங்கன்னு தான் அவர் கேட்குறாரு. நியாயமான கேள்வி. ஆனால் கவர்மெண்ட்டு புரிஞ்சுக்க மாட்டேங்குது, இவங்க பயப்படுறாங்க. இப்போ அது இதுக்கு நடுப்புற வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து போகாத மாவட்டங்கள் வந்து பிப்ரவரிக்கு பிறகு என்ன, அதை எப்படி சமாளிக்க போகிறாரு? இவர் போகிறாரோ போகலையோ அதை விட முக்கியமானது, இவரை தவிர கட்சியில் யாருமே இல்லை. இவரோட பஸ்ஸில் நின்றுன்னு பேசுகிறத தவிர வேறு எந்த பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டியும் கட்சிக்கு இல்லை. என்ன பண்ணுவீங்க அப்படிங்க?
இப்போ மினிமமாக அவர் போகும்போது அந்த மாவட்டத்துக்கான மாவட்ட செயலாளர்களை மேலே ஏற்றி கூட கேடர்ஸ் கிட்ட அறிமுகப்படுத்தலாம் இல்லை? அதில் ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கா? ஏன்னா அவர் போன பிறகு கட்சி அங்கே நடக்கணும்ல.
Absolutely you are right sir. ஒரு மனித மன்னராட்சியில் கூட சிப்பாய்களும் சிப்பந்திகளும் அவங்க பேர் என்ன, தளபதிகள், மந்திரிகள்,
தளபதிகள் ம்
இது விதூஷகர்கள் காமெடியானு உள்ளுக்குள்ளே வந்து அந்த மாதிரி ஒரு அரச சபையில் வந்து ஒரு டீம் இருக்கும்.
ஒரு டீம் இருக்கும்.
இது ஒன்றுமே இல்லையா? ஒரு நபர் வராரு, பஸ்ஸில் நிற்கிறாரு, மூணு நிமிஷம் பேசுகிறாரு, பத்து நிமிஷம் பேசுகிறாரு, போயிடுறாரு. அப்புறம் இன்னொரு இடத்துல இன்னும் பத்து நிமிஷம் போயிடுறாரு, ஒரு வாரம் லீவு, மறுபடியும் வராருன்னா இது டேக் ஆஃப் ஆகாது, கஷ்டம்.
ஏன்னா கூட இருக்கிறவர் இவர் தான் காட்டினா டிஎம்கே டிஎம்கே அவங்கள டார்கெட் பண்ணி கூப்பிட்டுட்டு போயிடுவாங்களாங்கிற ஒரு பயமும் இருக்கா?
அப்போ இது கொத்தின்னு போயிடும், ரெண்டு பேரும் கொத்தின்னு போயிடுவானுங்க.
மாவட்டத்தில் ஒரு பவர் சென்டர்
அது நடக்கும் கண்டிப்பாக. திமுக கொத்துவாங்க, அது நடக்கும்.
பவர் சென்டர்ஸை நம்மளா உருவாக்கிடக்கூடாது.
அதான் அரசியல், அதான் அரசு. அதுக்கு அதை நீ சமாளிக்கிறது தான் ஃபீல்டுக்கு வரணும். என் கட்சிக்காரனை எக்ஸ்போஸ் பண்ணான்னா திமுக தள்ளின்னு போடுவான்னா அப்போ அது வீட்டுக்குள்ளே உட்காந்து தான், பணியூர் உள்ளே உட்காந்து தான் அரசியல் பண்ணும்.
இந்த மக்கள் நல கூட்டம் டைமில் ஒரு
இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் கேண்டிடேட் போடுவீங்கல்ல, போட்ட பிறகு தூக்கின்னு போக மாட்டானா?
லாஸ்ட் நாளில் வாபஸ் வாங்கிட்டு அப்படியே அங்கே போய் சேர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு கடந்த காலத்தில் பார்த்துருக்கோம்.
அப்படியே அங்கே போயிட்டா என்ன பண்ணுவீங்க? அதனால் இது ஓவரால் பிஹேவியர் ஆஃப் விஜய் இந்த ரெண்டு வாரம் அவரோட மீட்டிங்கில் வந்து அதுக்கு பிறகு வந்து அந்த மாவட்டங்களில் என்ன ஃபாலோ அப் ஆக்ஷன் இது. For example take Nagapattinam. Nagapattinam ஹாஸ்பிட்டலை பற்றி அவர் சொன்னது இன்றைக்கும் உண்மை. ஷானவாஸ் இல்லைன்றாரு. இவங்க கட்சிக்காரங்களை அனுப்பிச்சு ஃபேக்ட் செக் பண்ணுங்களேன். அதுவும் கேமராஸ்லாம் இன்றைக்கி டைரக்ட் கேமராஸ் இல்லை, ஹிடன் கேமராஸ் இருக்குது, பென் கேமராஸ் இருக்குது. Go and find out எப்படி பொசிஷன் என்னன்னு பாருங்கள். அங்கே இருக்கிற பேஷண்ட்ஸ் கிட்ட பேசுங்க, பேஷண்ட் அட்டண்டன்ஸ் கிட்ட பேசுங்க, அங்கே இருக்கக்கூடிய ரிட்டையர்டு எம்ப்ளாயிஸ் ஸ்டாஃபர்ஸ் இருப்பான், அவங்ககிட்ட பேசுங்க. கேமரா முன்னால் சொல்லாமல் ஹைடன் பண்ணிக்கிட்டு பேசுறதுக்கு ஆள் இருப்பான். நாகப்பட்டினம் ஹாஸ்பிட்டல் மோசமான கண்டிஷனில் இருக்குன்றதை எக்ஸ்போஸ் பண்ணுங்கள். எது இதெல்லாம் யார் செய்யணும்? கட்சிக்காரன் தானே பண்ணோம். கட்சிக்காரன் ஃபீல்டுலேயே இல்லையே, கட்சியில் அப்பாயின்மெண்ட்டே இல்லைன்றாங்க, மாவட்ட செயலாளரே இல்லைன்றாங்க. அப்போ ஒரு பத்து நிமிஷம் விஜய் பேசிட்டு போனால் எல்லாம் முடிஞ்சிருமா? இப்படி ஒரு வித்தியாசமான கட்சி உலகத்திலே இருக்காதுல்ல. இது டேக் ஆஃபே ஆகாது. இப்படி போச்சுன்னா நீங்கள் போனாலும் போவாட்டியும் ஊருக்கு. உங்களோட ப்ரெசன்ஸை தவிர, நீங்கள் பேசுகிற அந்த பதினஞ்சு இருபது நிமிஷம் ஸ்பீச்சை தவிர வேறு எந்த பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டியும் அந்த டிஸ்ட்ரிக்ஸில் இல்லை. இது இப்போ வந்துட்டு போயிட்ட போயிட்டீங்க, அடுத்து எப்போ வருவீங்க?
திருவாரூரில் திருவா நாகப்பட்டினத்துலாச்சும் it went to twenty fifteen minutes வரைக்கும் போச்சு. திருவாரூரில் it was nine minutes nine and half மினிட்ஸுங்கிற நிலைக்கு தான் போச்சுங்கிறாங்க. நீங்கள் ஒரு மாவட்டத்துக்கு தான் போகிறீங்க, ஒரு மாவட்டத்தில் ஆறு தொகுதி இருக்குன்னா நீங்கள் தனித்தனியாக அட்ரஸ் பண்ணுறது பண்ணாலே உங்களுக்கு அது கூட வரணும்ல.
வராது.
அதுதானே
இப்போ ஒம்பது நிமிஷம் தான் பேசுகிற, ஒம்பது ரெண்டு நிமிஷம். Thiruvarur is crucial crucial district. இதை விட நாமக்கல்லை விட திருவாரூர், ஏன் கருணாநிதி ஊர், ஸ்டாலின் ஊர், ஃபஸ்ட் ஃபேமிலியோட ஊர். அப்போ திருவாரூர் தான் ஃபோக்கஸ் அதிகமாக வந்துடும், அட்டாக் அதிகமாக திருவாரூரில் தான் இருந்திருக்கணும்.
அவங்களோட ரியாக்ஷன்ல இருந்தும் தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நாள் அதே இடத்துல கூட்டம் போட்டு அவங்க நடத்தி காட்டுறாங்க அப்படிங்கிறதுல இருந்து அந்த ரியாக்ஷன் மூலயமாவும் நீங்கள் அதை அவங்களுக்கு அது எவ்வளோ குரூஷியல்னு புரிஞ்சுக்கலாம்.
ஆமாம், புரிஞ்சுக்கலாம். அப்போ இது எதுவுமே இல்லையா சார்?
பின் பாயிண்டடாக கொண்டு போகிறதுல சிக்கல் இருக்கு. அதை தாண்டி
சார் இது வந்து சார் இது வந்து ஸ்ட்ரக்சரல் ப்ராப்ளம் ரொம்ப டீசெண்டாக சொன்னான். இது வந்து இல்லை, இது வந்து சம்திங் சீரியஸ்.
ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்
இது இது நான் எப்படி சொல்லணும்னா, தமிழில் இது வந்து கருவின் குற்றம்னுவாங்க. கருவின் குற்றம்னா தப்பாக நினைக்கக்கூடாது. இது வந்து இல்லை, இது வந்து எப்படி சொல்றது, இந்த பார்ட்டியோட டிஎன்ஏலே ப்ராப்ளம் இருக்குது.
கிளாரிட்டி இல்லாமல்
இண்டிவிஜுவலாக வந்து ஹ ஹைரார்கியோ அல்லது வந்து பிளான் பண்ண தெரியலன்றதெல்லாம் ரொம்ப அபத்தமான childish assessments. I am saying it's a D problem in the D N A. அது the very ஸ்ட்ரக்சர்னா ரொம்ப டீசெண்டாக சொல்லலாம். அது தமிழில் கருவின் குற்றம்னுவாங்க. கருவின் குற்றம்னா பொலிட்டிக்கலி, not otherwise. Clarity இல்லை, ஐடியாலஜி இல்லை. ஒரு நபரை தாண்டி அங்கே யார் இருக்கான்னே தெரியல. ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் அதுக்கு பிறகு வந்து மீட்டிங் பேசி முடிச்சோன்னா அவரையும் அங்கே மேலே ஏற்றி, இவர் தான் மாவட்ட செயலாளர், இவர் உங்கள் பிரச்சனைகளுக்காக போராடுவார், நீங்கள் எந்த பிரச்சனைலாம் அவர்கிட்ட கொண்டு வரலான்னு ஒருத்தரை அனௌன்ஸ் பண்ணிட்டு போனால் அடுத்து அங்கே பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி அவரை சுற்றி ரிவால்வ் ஆகும். நீங்கள் அந்த மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ண மாட்டேன்றீங்க. எதுக்குன்னா நீங்கள் சொன்னது தான். இன்ட்ரடியூஸ் பண்ணால் ஒரு வாரம் பத்து நாளில் திமுக தூக்கின்னு போடுவான், இல்லை அண்ணா திமுக தூக்கின்னு போடுவான். திமுக கண்டிப்பாக தூக்கின்னு போடுவான்.
அவங்களே அங்கே பவர் சென்டராகவும் மாறுவாங்கங்கிற அங்கே இல்லை சார்.
அவன் ஒரு பவர் சென்டராக மாறுவான்.
ஏன்னா டிஎம்கே ஏடிஎம்கேல டாப் லீடர்ஸாக இருந்தவங்க மாவட்ட செயலாளர்களை எம்பவர் பண்ணுறதை அவங்க அலோவ் பண்ணாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க மேலேயும் ஒரு நம்பிக்கை இருந்தது அப்படிங்கிறது.
எஸ் எஸ்
அந்த இன்செக்யூரிட்டிஸ் அப்படிங்கிறது இல்லாமல் அவங்களால அரவணைக்க முடிஞ்சுது.
எஸ்
அந்த ஒரு லீடர்ஷிப்பு அந்த கால் அப்படிங்கிறது மிஸ் ஆகிறதா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
எஸ்
இப்போ இதற்கு அடுத்த கட்டமாக தவெக கூட்டணி சார்ந்த விஷயங்கள், ஏன்னா அவங்க ஃபர்ஸ்ட் இதுலேயே அந்த கால் கொடுத்துட்டாங்க. தவெகவை இப்போதைக்கு டிடிவி ஒருவர் தான் பெருமளவுக்கு புகழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஆனால் தன்னுடைய வேல்யூவாக அவர் பார்க்கக்கூடியது அன்டெஸ்டட் அல்லது ஒரு ஃப்ரெஷ் ஃபேஸ் அப்படிங்கிறது கெடுவதற்கு அவங்க தயங்குறதுனால தான் யாரையும் கிட்ட அகாமடேட் பண்ணுறதுக்கான ஒரு இதை கொடுக்கலன்னு பார்க்க வேண்டியிருக்கா சார்.
தாவேக்காவா?
தவெக
இல்லைங்க, தாவேக்கால என்ன நடக்குதுன்னே புரியலையாங்க.
வேற கட்சியிலிருந்து வருகிறவர்களுக்கும்
பட் இல்லைங்க, எதுவுமே சரியா இல்லையாங்க. ஒரு பார்ட்டியோட பிஹேவியர்ன்றது இப்படி கிடையாதுங்க. நீங்கள் டிரான்ஸ்பரன்சியே இல்லையாங்க. இப்போ விஜயகாந்த் இருபது வருஷத்துக்கு மேலே கட்சி ஆரம்பிக்கும் போது ஒரு கட்சி ஆஃபீஸ் இருந்தது. அங்கே பத்து பேர் வந்து டெய்லி உட்காருவான், நல்லது கெட்டது நடக்கும். விஜயகாந்த் ரிப்போர்ட்டர்ஸ் பார்த்து பேசலாம், எவ்வளோ பேசுவார் அவர் வந்து. அவரால் வந்து அவரை வந்து நீங்கள் வந்து அப்ரோச் பண்ண முடியும். இங்கே ஒரு மனிதனை நீங்கள் அப்ரோச்சே பண்ண முடியலன்னா இவர் what sort of a leader is, அதை சொல்லுங்கள் நீங்கள்.
பார்ட்டி ஆஃபீஸில் தலைவர் இல்லைனாலும் தலைவர் வர வரைக்கும் ரிசீவ் பண்ணுறதுக்கு அங்கே ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும், ஒரு கட்டமைப்பு, தலைமை நிலையம்ங்கிறதுக்கான ஒர்க் எல்லாமே உண்டு.
ம் ஆமாம் ஆமாம்
டிஎம்கே டிஎம்கே நீங்கள் எங்கே போனாலும் உங்களை ரிசீவ் பண்ணாங்க ஆஃபீஸில் ஆள் இருப்பாங்கங்கிற விஷயம் இருந்தது.
ம்
இப்போ தலைவருக்கான ஆக்சசபிலிட்டி கட்சியில் பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கே இல்லைங்கிற விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது.
ஆமாம், பொறுப்பில் இருக்கவங்களுக்கு இல்லையா இருக்கான்னு நமக்கு தெரியாது. பொறுப்பில் இருக்கவங்களை கேட்டால் இல்லை இல்லை எங்களுக்கு இருக்குதுன்னு அவங்க கதை அளப்பாங்க. பப்ளிக்குக்கு இருக்கா? பொறுப்பில் இருக்கவங்களுக்கு இல்லையா இருக்கான்றது கட்சி கவலைப்பட வேண்டிய விஷயம். நான் வந்து சொன்னேன், நான் அவங்ககிட்ட என் தலைவனை நான் பார்க்க முடியலன்னு அவங்க எதிர்கேள்வி கேட்பாங்க. நம்ம அதை பேச வேணாம். நம்ம பேச வேண்டியது பப்ளிக்குக்கு ஆக்சஸ் இருக்கா, தொண்டனுக்கு ஆக்சன் இருக்கா, ஆக்சஸ் இருக்கா. இப்போ விஜயகாந்த் இருபது வருஷமா இல்லை கட்சி ஆரம்பிக்கும் போது கோயம்பேடுல ஆஃபீஸ் இருந்தது. அங்கே யார் வேணால் போய் அவங்கள பார்க்கலாம், கட்சிக்காரனை பார்க்கலாம்.
இங்கே யாருமே எங்கே பனையூரில் ஆஃபீஸு முதல்ல அதுவே தப்பு, பல தடவை பேசிட்டோம். அங்கே வந்து அந்த பனையூரில் கட்சி ஆஃபீஸ்க்குள்ளே எத்தனை பேர் போக முடியும், எத்தனை பேர் வர முடியும் நமக்கு தெரியல. அப்படியே போனாலும் அவர் வருவாரான்னு தெரியாது. இப்படி ஒரு ஹிடன் பர்சனாலிட்டியை வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி பாலிடிக்ஸ் பண்ணுவீங்க? ஒரு சனிக்கிழமை பன்னெண்டு மத்தியானம் பன்னெண்டு பன்னெண்டரை மணிக்கு ஓ பஸ்ஸு மேலே நின்று பேசுவார், பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அதிகபட்சம். அப்புறம் ஒரு மூணு நாலு மணி நேரம் பத்து மத்தியானம் மூன்றரை நாலு மணிக்கு இன்னொரு அதே பஸ்ஸு மேலே நின்று இன்னொரு மாவட்டத்தில் ஒரு பாஞ்சு நிமிஷம் அதிகபட்சம் பேசுவார். அது ஒம்பது நிமிஷம் பத்து நிமிஷமாக கூட இருக்கலாம். அப்புறம் என்ன பண்ணுவார், பஸ்ஸுக்குள்ளே உட்காந்துன்னு அவர் போயிடுவார், இவ்வளோதான். அப்புறம் ஒரு வாரம் பத்து மறுபடியும் இன்னொரு ஊருக்கு வருவார். அங்கே இதே மாதிரி பஸ்ஸு மேலே நின்றுன்னு ஒரு பத்து நிமிஷம் பேசுவார், போயிடுவார். இன்னொரு மாவட்டத்துக்கு போய் அங்கே ஒரு பத்து நிமிஷம் அதிகபட்சம், அவ்வளோதான். இதுக்கப்புறம் அவர் அடுத்த வாரம் தான் வருவார் அவர். இதுக்கு இன்பிட்வீன் வந்து அவர்கிட்ட இருந்து எந்த ரியாக்ஷனும் இருக்காது, கட்சிக்காரர்கிட்ட இருந்து எதுவும் இருக்காது. இப்படி ஒரு கட்சி இயங்க முடியாது. இதை வச்சுட்டுலாம் எலெக்ஷன்லாம் ஃபேஸ் பண்ண முடியாது. ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி எப்படி இருக்கணுன்றதுக்கான ஃபண்டமெண்டல் இன்க்ரீடியன்ஸ் வாங்க, அடிப்படை விழுமியங்கள் எதுவுமே அந்த கட்சிக்கு இல்லை. இது வந்து லாங்கில் நிற்காது. எனக்கு தெரிஞ்சு இது வந்து இந்த ஊரெல்லாம் இந்த போகிறதெல்லாம் இப்போ மூணாவது ஊர் போகிறார், ஒரு நாலு ஊர் அஞ்சு ஊர், அதுக்கு பிறகு இது வந்து ஃபட்டிக் வந்துடும், கண்டிப்பாக ஃபட்டிக் வந்துடும், ஓன் அவுட் ஆகிடும் இது வந்து. ஏன்னா மற்ற பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டியோட one of the continuity continuing aspects, one of the politically, அதாவது it is a part of your continuing political activities. அப்படி இருந்ததுனா தான் நீங்கள் தப்ப முடியுமே ஒழிய இதுதான் பிரைமரி பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டினா இது வழங்காது. அது எப்படி பத்து நிமிஷம் ப வாரம் ஒரு தடவை வந்து மூணு நிமிஷம் பேசிட்டு போகிறது எப்படி political activity? Sir three sixty five days, முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் வேலை இல்லையா? யாரும் இதை மறுக்க முடியாது. அப்புறம் எப்படி இதை வந்து நம்ம எப்படி நான் சொல்கிறது, அதாவது இது இது எப்படி சஸ்டைன் ஆகும்ன்ற நான் லாங் டேர்மில் எலெக்ஷன் வரைக்குமே இது எப்படி சஸ்டைன் ஆகும்? நீங்கள் போஸ்ட் எலக்ட்ரல் சீனில் விட்டுருங்க, ஜெயிக்கிறது தோக்கிறது, ஈவன் ஒரு பத்து சீட்டு ஜெயிச்சு உட்காடுறாங்கன்னா கூட வந்து it's a remarkable, it's a marvellous for performance. Even if you wins ten seats it's a marvellous performance. First இதில் யாருமே ஜெயிச்சு பண்ணக்கு எம்ஜிஆர் சாரி விஜயகாந்தோ கமலெல்லாம் கூட பண்ணது கிடையாது. அது வரைக்கும் போக வேணாம். அதுக்கு முன்னால் நீங்கள் எவ்வளோ நாள் சஸ்டைன் பண்ணுவீங்க?
எலெக்ஷன் வரைக்கும் ஒர்க் பண்றதுக்காக கட்சியை இயங்க வைக்கிறதுங்கிறதே இப்போ கேள்விக்குறியா இருக்கு இல்லையா?
ஏங்க வைக்கிறது கேள்விக்குறிங்க. எப்படி ஏங்க வைப்பீங்க அதை சொல்லுங்கள்.
ஆனா இஷ்யூஸ் இருக்கு, Issues எக்கச்சக்கமா இருக்கு.
Sir, there are problems and problems and problems. Life is nothing but problems and problems and problems. In politics there are issues and issues and issues. பஞ்சமே கிடையாது. There are no dearth of issues. There are no dearth for issues.
Sky is the limit for issues. நான் தான் சொல்லணுங்க, நீ பொது பெருசாக நீ வந்து மூளையை கசக்கிக்கிட்டு வேலையை செய்யணும்னு அவசியம் இல்லை. எதிர்கட்சிகள் சொல்கிறத கூட இக்னோர் பண்ணிவிடு. எடப்பாடி சொல்கிறத, பிஜேபி சொல்கிறத, பிஜே திமுக எதிராவது ஏதாவது மீடியா தமிழ்நாட்டில் இருக்குன்னா அது இருக்கான்னு எனக்கு தெரியல. அப்படி இருக்குன்னா அவன் ஏதாவது பேசுகிறான்னா அதை கூட இக்னோர் பண்ணிவிடு. You strictly go by go by what the Supreme Court says. ரெண்டு டெவலப்மெண்ட் இருக்குது. அதை வச்சு இந்த கவர்மெண்ட்டை நார் நாராக கீச்சிருக்கணும்ல. இப்படி ஒன்று வந்து தானே அவருக்கு தெரியாது. அல்ல இந்த டெவலப்மெண்ட்டை கொண்டு போய் கட்சிக்காரங்கிட்டே அவர்கிட்டயே சொன்னால் இதோட சீரியஸ்னஸ் அவங்களுக்கு புரியுமான்றது அது மில்லியன் டாலர் கொஸ்டின். அது எப்படி இந்த ஒரு அப்பாரட்டஸ் இதை வச்சுக்கிட்டு எப்படி டிஎம்கே மாதிரி ஒரு ஒரு பொலிட்டிக்கல் மான்ஸ்டர், ஒரு அரசியல் ராட்சசனை எப்படி நீங்கள் சமாளிப்பீங்க?
இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு லெவன்த் ஹவர் வரைக்கும் பெர்மிஷன் கிடைக்கல. கோர்ட்டுக்கு போகலாமாங்கிறது சம்மந்தமாக டிஸ்கஷன்ஸ் போகுதுன்னா, இந்த தடையை மீறி போகிறதுன்னு ஒரு பொலிட்டிக்கலி நீங்கள் வளரணும், எதிர்கட்சியாக ஒரு பொசிஷன் பண்ணணும்னா அந்த ஒரு ப்ராசஸ் நடக்கணும்ல. கடந்த காலத்தில் தடையை மீறி தூத்துக்குடிக்கு உதயநிதி அவர்களும் கனிமொழி அவர்களும் போனதெல்லாம் நம்ம பார்த்தோம்ல. அது பொலிட்டிக்கலி ஒரு இடத்துல நீங்கள் கொண்டு போய் உங்களை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்பிரிட் வேணும்ல, அது மிஸ் ஆகுதா?
கண்டிப்பாக.
ஏன்னா
ஆமாம், அதெல்லாம் இவங்க பண்ண முடியுமான்னு தெரில. அதுக்கு கட்சிக்காரன் அதுக்கு உட கட்சிக்காரன் அதுக்கு வந்து கிரவுண்ட் ஒர்க் பண்ணணும்.
அபைட் பை
கட்சி இருக்கான்னே தெரியலையே. செகண்ட் ரேங்க் யாருங்க? அதர் ஃபேஸஸ் யார்? ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் ஒரு போகிறாரு, அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய அந்த கட்சியோட மற்ற முகங்கள் யார்? நமக்கு பேர் தெரியாது, முகம் தெரியாது.
செகண்ட் ரேங்க் லீடர்ஸும் கூட்டத்தோட கூட்டமாக தான் இருக்காங்கன்னு நம்ம பார்த்துக்க வேண்டியிருக்கா?
அவனும் கூட்டத்தோடு தான் நிற்கிறான். ஆ இப்போ இப்போ நாமக்கல் மாவட்டத்தில் வந்து நாளைக்கு போகிறாருன்னா இவர் வந்துட்டு போன பிறகு அங்கே இருக்கக்கூடிய கட்சிக்காரன் அதோட தொடர் நடவடிக்கை என்னன்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா யாரை போய் பார்ப்பீங்க? ஸோ இது ரொம்ப வித்தியாசமான ஒரு பார்ட்டியாக இருக்குது. இது இதனோட இதோட லாங்கவிட்டி, இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகும் இது அப்படின்றதெல்லாம் ரொம்ப பெரிய கொஸ்டின் மார்க். இது விஜயகாந்த் இப்படிலாம் பண்ணல. விஜயகாந்துக்கு அட்லீஸ்ட் ஒரு செட்டப் இருந்து, பட் அவராலையும் லாங் கேம் ஆட முடியலன்னு வச்சுக்கோங்க. ஜெயிச்சு போனார், அதோட ஃபோர்டீனோட உள்ளே போய் ஜெயலலிதாவுக்கு எதிராக போய் ஒரு ஸ்டார்டட் லூசிங் his MLAs. தொகுதி பிரச்சனைன்னு ஒரு எம்எல்ஏ போய் ஜெயலலிதா பார்த்தான், ஏழு எம்எல்ஏ காலி.
அதான் சிக்ஸ்டீன்லேயே கூட ஒரு தியரி சொல்லுவாங்கல்ல, இங்கே மாறி போனால் எம்எல்ஏக்கள் அவரும் இழுக்க போகிறாரு, அதுக்கே
ஆ அவ்வளோதான் ஆ அவ்வளோதான். அவர் எடுக்க போகிற திமுக கிட்ட அவர் கலைஞர் பழம் நழுவில் பாழி விழுதினார்ல, போகாத காரணம் ஐம்பத்தஞ்சு வரைக்கும் அவங்க கொடுக்க தயாராக இருந்தாங்க.
விழுந்து கொண்டு இருக்கு.
இப்போ ஐம்பத்தஞ்சு சீட்டு குச்சி முப்பது சீட்டு ஜெயிச்சா இருபது பேர் திமுக விலைக்கு வாங்குவோம். ஜெயலலிதா ஏழு பேரை வாங்கினாங்க, கருணாநிதி முப்பது இருபது பேர் வாங்குவார். இன்னத்துக்கு தனியாக நின்றுட்டு போகிறனாரு, அது ஓகே. பட் ஃபஸ்ட் எலெக்ஷனில் நின்று நாற்பத்தொன்னில் இருபத்தொம்போது ஜெயிச்சு லீடர் ஆஃப் the opposition வந்தார், அது பெரிய சாதனை இல்லை. அந்த சாதனையை நிகழ்த்துறதுக்காக விஜய்க்கு வந்து உழைப்பு தேவைப்படுதில்லை. அது இப்படி இருந்தால் அது எப்படி வழங்கும் அது உங்களுக்கு?
இப்போ இந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கும் பொழுது மற்ற ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டு அல்லது தேர்தல்களை சந்தித்த கட்சிகள் உங்களை ஃபேஸாக வைக்க தயங்குவாங்கல்ல, கிட்ட வர்றதுக்கானது உங்களுடைய இயக்கமின்மையும் ஒரு காரணமாக மாறுகிறதா? அது அலைன்ஸா வரப்பா?
கண்டிப்பாக மாறிடும். இப்போ யார் வருவான்னா எல்லா கட்சியிலேருந்து ஓரங்கட்டப்பட்டவனா வருவானே ஒழிய கிரெடிபிள் பார்ட்டிஸ் உங்ககிட்ட வராது. இப்போ எல்லா கட்சியிலையும் ஓரங்கட்டப்பட்டவர்கள் விஜய் கிட்ட போகிறதுக்கு ஆளாய் பறந்து கொண்டிருக்கிறார்கள், துடி துடித்து கொண்டிருக்கிறார்கள். விஜய் வந்து ஆபத் பாண்டவனாக அவர்களுக்கு இருக்கிறார். எல்லா கட்சியிலையும் ஓரங்கட்டப்பட்டவர்கள், Anna DMK, DMK, Congress, B J P, except left, V C K, Naam Tamilar, எல்லா கட்சியிலையும் ஓரங்கட்டப்பட்டவர்கள் விஜய் கிட்ட போய் ஐயோ விஜய் நம்மளை காப்பாற்றிட்ட மாறாரான்னு துடிக்கிறாங்க. எஸ்ஓஎஸ் விஜய் தான் அவங்களுக்கு, சேவ் அவர் சோல்ஸ் எஸ்ஓஎஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அவர் யாரையும் கண்டுக்கிறதே இல்லை, அவர் யாரையும் கண்டுக்கிறதே இல்லை. ஆனால் என்னென்னா இந்த மாதிரி போனவங்க கூட வந்து அவர் பொலிட்டிக்கலாக ஒரு அக்ரஸிவ் லீடர்ஷிப் டோன் எடுக்கலைன்னா நாளாக ஆக வெளியே வெளியில் வந்துடுவாங்க. இப்போ விஜயகாந்துக்கு பத்து பர்சன்ட் ஓட்டு இப்போ ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டாக மாறிச்சுல, எப்படி மாறிச்சு? விஜயகாந்துக்கு ஓட்டு போட்டவங்களாம் அந்த ஒரு எலெக்ஷன் ரெண்டு எலெக்ஷன் அதுக்கு பிறகு மாறி விஜயகாந்த் வரத்துக்கு முன்னால் யாருக்கு போட்டாங்களோ திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் அவங்களுக்கு போட ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. சஸ்டைனபிலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, ரீட்டைன் பண்ணணும்ல அந்த செரிஷ்மாவை, அது அவ்வளோ ஈஸி கிடையாது. அவ்வளோ தூரம் உங்களுக்கு வந்து டே ஒன்லேருந்து விஜயகாந்த் வந்து ஒரு மாதிரி இன்டர்லிங்க் மக்களோட பழகக்கூடியவராக மீடியாவோட பேசக்கூடியவராக தான் இருந்தார். இங்கே ரெண்டுமே இல்லை, மக்களோடையும் பழகலை, மீடியாவோடையும் இன்ட்ராக்ஷன் இல்லைன்னா உங்களால் சஸ்டைன் பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சு சஸ்டைனபிலிட்டி is difficult. அவர் தாக்கு பிடிக்கிறது கஷ்டம் தான் எனக்கு தோணுது.
ஒரு நிறைவு கேள்வி சார். டுவர்ட்ஸ் எலெக்ஷனை நோக்கி போகும்போது ஏன்னா பலரும் டிசம்பருங்கிறாங்க, ஜனவரிங்கிறாங்க. அப்படி போகும்போது வேற எதுவும் டாக்ஸ் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கா? இன்னமும் அந்த அன்டெஸ்டட்னாலும் ஒரு இழுப்பதற்கு ஒரு அந்த ஒரு இடத்துக்கு டிவிகே இருக்குன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கா ஒரு ஃப்ரண்ட்டாக உருவாவதற்கு?
டிவிகே தலைமையிலையா?
ம்
இல்லை, வாய்ப்பு இல்லை. At the end of the day Amit Shah சொல்கிறத மீறி டிவிகே போவாருன்னு எனக்கு இப்பயும் தோணலை. அமித்ஷா வந்து இப்போ கண்டுக்காமல் இருக்கார்.
இபிஎஸ் ம் இபிஎஸ் இபிஎஸ்ஓ மற்றவங்களோ.
இபிஎஸ் சொல்கிறீங்க நீங்கள், இபிஎஸ் போக மாட்டார், போக மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இனிமேல் பிஜேபி விட்டு வெளியில் வந்தால் இப்போ இருக்க ஓட்டம் அவருக்கு போயிடும். அவர் ஏடிஎம்கே பிஜேபியை விட்டுட்டு வெளியில் வந்தப்போ அவருக்கு இருந்த நம்பகத்தன்மை மறுபடியும் பிஜேபியோடு போய் சேர்ந்தோன்னா பெரிய அளவில் அடி வாங்குச்சு. இப்போ மறுபடியும் பிஜேபி விட்டு வெளியில் வந்தாருன்னா திருசங்கு சொர்க்கம் ஆகிடும். நைதர் here நார் தேர். அதை செய்ய மாட்டார். கம் வாட்மே இந்த எலெக்ஷனில் you will swing you will swim or sink with B J P தான் எனக்கு தோணுது. He has no options. அவர் தன்னோட நம்பகத்தன்மையை அவர் முழுவதுமாக இழந்து விட்டார். It's very sad. Leader of the opposition நாலு வருஷம் சிஎம் இருந்தவர், தமிழ்நாட்டை முப்பது வருஷம் ஆண்ட கட்சி, இவ்வளவு மோசமான நிலைமையில கடந்த காலங்களில் இருந்ததே இல்லை. A D M K A D M K is getting finished. அது பிஜேபி வந்து திட்டமிட்டு பிஜேபி அதிமுகவை அழித்து கொண்டிருக்கிறது.
ஆனால் இந்த ரெண்டு டிராவிடியன் பார்ட்டிஸில் யாராவது ஒருத்தவங்க தேய்மானம் அடைஞ்சா ஃபில் பண்ணக்கூடிய இடத்துக்கு பொட்டன்ஷியலாக இன்னைய டேட்டில் டிவிகேவினுடைய செயல்பாடுகள் இல்லை.
இல்லை, சாம் இருக்கு அவருக்கு, ஆனால் செயல்பாடுகள் அவர் நினச்சா அதை ஃபில் பண்ணலாம், மற்றவங்களால முடியாது. ஆனால் இண்டிவிஜுவல் சாம் இருக்குது அவருக்கு, ஓட் பேஸும் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. பட் லீடர்ஷிப் வேணும், டைரக்ஷன் ஆஃப் the party வேணும். கப்பலில் ஷீ டேங்கர்னுவாங்க, நங்கூரம் போச்சு போட்டு கொண்டு போகிறதுக்கு ஆள் வேணும். அது இல்லை.
அதனால் வந்து அவர் is not an alternative. அதில் எனக்கு நல்லாவே தெரியுது, Vijay is not an alternative. Vijay may be a disruptor, Vijay may be a spoil sport, is not an அவர் ஒரு மாற்றுன்னு எனக்கு தோணலை. I never said is. என் கூட இருந்த சில பேர் இந்த ஷானவாஸ் விஷயத்தில் கூட வந்து தப்பாக சொல்கிறாங்க. நான் வந்து அவனை சப் I never supported. விஜயை சப்போர்ட் பண்ணுறதுக்கு மணி இருக்கார், எனக்கு யாருன்றார். I never supported Vijay. Shanavas தப்பாக பேசுகிறாரு, நான் விஜயை சப்போர்ட் பண்ணவே இல்லையே. Shanavas is an seasoned politician. Shanavas வந்து ம உழைச்சி வந்த ஒரு அரசியல்வாதி, is an out and out politician. Vijay ஒரு புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. டிஎம்கே மேலே இருக்க வெறுப்பு விஜய் பக்கம் மக்களோட பார்வையை திருப்புது. This government is getting unpopular day by day. அதில் நீங்கள் எதுக்கு போய் வந்து திமுக செய்கிற தவறுகளுக்கு சிலுவை சுமக்கிறீங்கன்றது தான் விசிகா ஷானவாஸுக்கு நான் வைக்கிற கேள்வியை ஒழிய I never sub நான் விஜய் எப்பயுமே சப்போர்ட் பண்ணல. விஜய் வந்து விஜயோட செயல்பாடுகள் வந்து not up to the mark, அது திருப்தி அளிக்கக்கூடியதாக இல்லை. இது இப்படியே போச்சுன்னா இன்னும் ரெண்டு கூட்டத்துக்கு மேலே மக்கள் செல்வாக்கை வந்து அவர்கள் இழப்பார்கள்.
பார்ப்போம் சார், அடுத்தடுத்த கட்டத்துக்கு எப்படி போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்.
மாற்றணும்.
ஏன்னா நீங்கள் குறிப்பிட்டதை போல் லாஸ்ட் நேரத்தில் வாய்ப்பு இல்லாதவர்கள்லாம் ஒன்று சேர்வார்கள். ஒவைசியோட டிடிவி, டிஎம்டிகே எல்லாம் கடந்த காலத்தில் போன மாதிரி ஃபிஃப்த் ஃப்ரண்ட்டு கூட உருவாகலாம்.
எல்லாம் வாய்ப்பு இருக்குது.
ரெண்டு பாமகவும் இப்போ பத்து புள்ளி அஞ்சுக்கு போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. யாரை எங்கே அகாமடேட் பண்ணல அப்படின்னாலும் எலெக்ஷனில் நிற்காம போகிறதுக்கு அவங்க கடந்த காலத்தில் வைகோ போன மாதிரிலாம் போகிற அளவுக்கு இன்றைக்கி யாரும் தயாராக இல்லை. ஏன்னா அது அவங்களுக்கு போடுற கேண்டிடேட்டை பொறுத்து சில விஷயங்களை தேர்தலில் செய்ய முடியுங்கிறதுனால எல்லாரும் அதை ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு பார்ப்போம். டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். நேரத்துக்கு நன்றி சார்.
நன்றி சார்.